Agneeshwaran, உங்களுடைய மதிப்பீடு என்ன?
இப்போ நம்ம வந்து எதையுமே கணிக்க முடியாத இடத்துல இருக்கிறோம் அப்படின்றது மாதிரி தான் வரக்கூடிய எந்த ஒரு புயல் வந்தாலும் மனசெல்லாம் பக்கு பக்குன்னு தான் இருக்குது. நான் வர்ற வழியில் கொ கொளத்தூர்லேருந்து வர்ற வழியில் எல்லா இடத்துலையும் முக்கியமான சாலைகளில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, சும்மா சாதாரணமாக வந்து மழை பெ மழை பெய்யாமல் நல்லா வெயில் அடிச்சிட்டு இருக்கும்போதெல்லாம் என் கண்ணுக்கு தெரிந்த அளவில் கூட்டம் கூட்டமாக நிறைய காவல்துறை, போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் தத்தமது பணியை செஞ்சிட்ருப்பாங்க. நான் வருகிற வழியில் ஒரு காவல்துறை அதிகாரியை கூட நான் பார்க்கவில்லை என்கிற ஒரு வருத்தம். ஆகையினால இது வந்து ஆபத்துக்கு உதவுகிற நே மக்கள் அதைத்தான் எதிர்பார்க்குறாங்க, எங்களுக்கு தகவல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் நம்மகிட்ட வந்து மூணு டோப்ளார் ரேடார் கருவிகள் இருக்குது. அது ஒன்று சென்னை, இன்னொன்று காரைக்கால், இன்னொன்று நம்ம கன்னியாகுமரி நாகர்கோவில் அங்கே இருக்குது. இப்போ இவைகள் எல்லாமே உங்களுக்கு நூறு கிலோமீட்டருக்கு அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து இந்த வானிலை ஆராய்ச்சி மையத்தை கணக்கிடக்கூடிய சக்தி பெற்றவைகளாக இருக்கிறது. இப்போ இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னா, நாம் ஒரு சில நேரத்தில் இவைகள் செயலிழந்து காலகட்டத்தில் கூட சில நேரத்தில் அப்படி ஒரு பழுது ஏற்பட்டுருச்சுன்னா நாம் திருவனந்தபுரத்தில் வந்து டோப்ளர் ரேடார் கருவிகளிலிருந்து தகவல்களை வாங்கி நம்ம இங்கே கொடுக்குறோம். ஆனால் இங்கே நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லா இடத்திலும் நாம் வந்து அரசாங்கத்தை நம்பித்தான் எல்லா மக்களும் வாழ்கிறோம். அப்படி இருக்கிற போது இங்கே இங்கே இந்த பெஞ்சால் புயல் எந்த இடத்துல எங்கே துல்லியமாக கணிக்கக்கூடிய அளவுக்கு நாம் இல்லை. சுனாமி என்ற ஒன்று வருவதற்கு முன்னால் அப்படி ஒரு இதுவே இருக்குதுன்னு நமக்கு தெரியலை. மத்திய அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு இதாக தான் இருந்தது அந்த நேரத்தில். அன்றைக்கு நிதித்துறை அமைச்சராக இருந்த திரு பிரணாப் முகர்ஜி அவர்கள் அவர்களே சொன்ன செய்தி தான் இது. ஆகவே பன்னாட்டு அளவில் நாம் உறவுகளை நாம் வந்து பலப்படுத்திக்கிறோம்னு அதுக்கே சொன்னாங்க. ஆனால் இத்தனை ஆண்டுகள் ஆகியும் நாம் தொடர்ந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற போதும் இப்போ முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த சென்னை இன்றைக்கு இல்லை, அன்றைக்கு இருந்த மரங்கள் இல்லை. ஆனால் அதை விட இன்னைக்கு தார் சாலைகள், அதை விட வந்து சிமெண்ட் ரோடு எல்லாமே போடுறோம். ஆக நீர் பிடிப்பு தாங்கும் சக்தி ப எங்க இருக்குது அப்படின்றத நம்ம குறைவாகிக்கிட்டே போகுது. ஒரு புறத்துல மழையை தாங்கக்கூடிய மண் பகுதி குறைவாகுது, மறுபுறத்துல மரங்கள் இல்லை. இவைகள் எல்லாமே வந்து நண்பர் சொல்லுகிற போது துல்லியமாக சொன்னார். ஆனால் ஆண்டுதோறும் குறிப்பாக மூன்று ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை பன்னாட்டு அளவில் இதில் ஆய்வு நடத்துறாங்க. அப்ப ஹிஸ்பெஸ்கிஸ்தான்ல பக்கு என்கிற இடத்தில் அண்மையில் நடந்தது. பன்னாட்டு அளவில் என்ன நாம இது பண்ணணும், அப்போ வந்து பூமி வெப்பமயமாதல் அந்த ஆய்வுகள், மக்கள் வந்து கார்பனை வந்து எந்த அளவுக்கு குறைக்கணும், அப்ப இவைகள் எல்லாமே ஒரு புறத்தில் இருந்தாலும் கூட இங்க நாம பார்க்க வேண்டிய விஷயம்,
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி பல ஆய்வுகள் இருக்கு. நான் ஆய்வுகளுக்கெல்லாம் பஞ்சமே இல்லை. நம்ம வந்து நிறைய ஆய்வுகள் வச்சிருக்கிறோம். இந்த வெதருக்குன்னு நிறைய சட்டங்களை வச்சிருக்கிறோம். நம்ம இதையெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு நிறைய ரூல்ஸை போட்டு வச்சிருக்கோம். ஆனா அது நடைமுறைப்படுத்துற இடத்துல தான் இங்க சிக்கல். நடைமுறைப்படுத்துறமாங்கிறது தான் இங்க மிக முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. அந்த புள்ளியில இருந்து பார்க்கும் பொழுதுதான் இந்த ஆய்வுகள் வந்து வெறும் ஆய்வா மட்டுமே இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இது ஒரு அருமையான மக்களுக்கு தேவையான ஒரு கேள்வி. இனிமேலுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி எல்லாம் வந்து உலகமே ஒரு பன்னாட்டு நிறுவனங்கள் கார்ப்பரேட் நிறுவனமாக மாறினதுக்கு பிறகு மிகப்பெரிய பஞ்சம் இந்தியாவில் வந்தபோது அப்போ இந்திய நாட்டினுடைய விவசாயத்துறை அமைச்சர் திரு சி சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் உடனடியாக பஞ்சத்துல பிரச்சனை கப்பக்கிழங்கு அந்த வந்து சாதாரண விதைகளை வந்து நாம வறுத்து சாப்பிட்ட காலகட்டத்தில் அமெரிக்காவில் வந்து கப்பலை வந்து கப்பல்ல இருந்து கோதுமைகளை கொண்டு போய் திமிங்கலத்துக்கும் மீன்களுக்கும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எங்களுக்கு வேண்டும் கேட்டதுனால ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு கப்பல் அனுப்பிச்சு விட்டாச்சு. மண்ணோ இன்னொரு கப்பல் கப்பல் எப்போ வரும்னு இந்திய அரசாங்கம் காத்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு கப்பல் உங்களுக்கு வேணும்னு சொன்னா பிஎல் ஃபோர் எயிட்டின்ற ஒரு பூச்சிக்கொல்லி உரம் தயாரிச்சிருக்கோம், அதுக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னா நாங்க இன்னொரு கப்பல் அனுப்புறோம்.
அது ஆர்கானிக் சார்ந்து நாம பேச போனோம்னா அது இன்னும் நீண்ட சப்ஜெக்ட்.
நாங்க அது அது அன்றைக்கு இருந்த அப்படி கிடையாது.
ம்
கா வரலாறுகள் என்பது எல்லா காலகட்டத்திலும் உண்மையானது. அந்த போன்ற தலைவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்களா? இந்த அரசு இன்னொரு அரசை குறை சொல்லுகிறது, அந்த அரசு இன்னொரு அரசை குறை சொல்லுகிறது. ஆனால் மழையினுடைய அளவை எந்த இடத்தில் கடக்கிறது என்பதை துல்லியமாக கணக்கிட இயலவில்லை. இது வருத்தம். இனிமேல் அப்படித்தான் போகும். அது ஒரு புறம். ஆனா ஒரு கல்விக்கு நாம கற்ற பணத்துக்கு பதினெட்டு விழுக்காடு மத்திய அரசாங்கம் அதற்கு சரக்கு மற்றும் சேவை வரி போடுகிறது. ஒரு வணிக வளாக கட்டடத்திற்கு பதினெட்டு விழுக்காடு போடுகிறது. ஆனால் ஒரு மிக்ஸாம் புயல் என்று வந்தபோது போன தடவை எல்லா பாதிப்புகளும் மக்கள் தான் தலையில் சுமந்தாங்க. இன்னைக்கு வர்ற வழியில பாத்தீங்கன்னா அந்த இஎம்ஐ கட்ட முடியல, கார் பூரா மெயின் ரோட்ல நிக்குது. அதை தாண்டி தான் நாம வர வேண்டியதா இருக்குது. ஆக இந்த அச்சத்திற்கு அரசுகளும் காரணம். வரிய மக்களிடம் வாங்குகிறீங்க, வரி கட்ட முடியாதுன்னு எந்த தனி மனிதனாவது பேசுறாங்களா? யாராவது சொல்ல முடியுமா?
இல்ல, இப்ப வரி கட்டுறதுக்குள்ள நான் போகல. என்னுடைய கேள்வியானது, இந்த மாதிரியான ஒரு வானிலை ஆய்வுகள் குளறுபடியா இருக்கும் பொழுது அரசு என்ன செய்யணும், அரசு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது இரண்டு அரசுகளுக்கும், மத்திய மாநில அரசுகளுக்கு. நம்ம பொத்தாம் பொதுவா பேசணும்னா எல்லாமே குறையா தெரியும், எல்லாவற்றையும் நம்ம விமர்சிச்சுட்டு போயிடலாம். ஆனால் பர்டிகுலரா இந்த விஷயத்தை எப்படி கையாண்டு இருக்கணும், சரியா கையாண்டு இருக்காங்களா இல்லையா?
இது இன்றைக்கு ஒரு நாள் மழை பெய்யுதா இருக்குது எப்படின்றத ப ஏன்னா ஏன்னா இல்லை இல்லை உடனே அந்த இடத்துல என் என் மீது குற்றம் சாட்டலாம்.
வெயிட் பண்ணி பார்த்துட்டு நாளைக்கு சொல்லுவோம் கரையை கடந்தோனின்றீங்களா?
ஏப்பா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுப்பா. நான் கேட்குறேன், பெஞ்சால் புயல் எப்போ போகுதுன்னு உங்களுக்கு மத்திய மாநில அரசுகள் சொல்ல முடிஞ்சா?
சொல்ல முடியுமா? உங்களாலே கணிக்க முடியாத போது நாம் அரசாங்கத்துக்கு என்ன சொல்ல முடியும்?
நீங்க சொல்ற உங்க நான் இல்லல்ல, நான்லாம் கிடையாது.
நாங்க உங்களை சொல்லல, உங்களை நாங்க என்னைக்கு சொல்லவே மாட்டோம்.
ம்
இங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லதான் நாங்க வந்திருக்கிறோம்.
ம்
ஆனால் ஒரு அரசாங்கம் மக்களுக்கு அவங்க மக்களை மேல பயம் இருக்கணும். இனிமேலுக்கு அந்த பயம் எல்லாம் போய் ரொம்ப நாள் ஆயிட்டு. அப்படி இருக்கிறதுனால இன்னைக்கு
பயம் போய் ரொம்ப நாள் ஆச்சா, இல்ல இனிமேலுக்கு பயம் வராதா? நீங்க
இனிமேல் பயம்லாம் வராது, பயம் வராது. ஏன்னா அவர்கள் எப்படி நாம் வாக்குகளை பெற வேண்டும்?
ஆனால் முன்னை விட இப்ப வந்து வெறும் ஒரு அறிக்கையை வச்சுக்கிட்டுலாம் அரசியல் பண்ண முடியாதுல்ல. மழை வெள்ளம்னா களத்துல போய் நிக்கணும் அப்படிங்கிறது தானே லீடர்ஷிப் குவாலிட்டின்னு ஆகுது. அது யாரா இருந்தாலும் போய் நிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டக்கப்புறம் இனிமேலுக்கெல்லாம் அப்படி போகணும்னு கடந்து போயிட முடியாதுல்ல.
நிக்கலையே. அத நான் நான் அரசியல் கட்சியை குறை சொல்றது இல்லை. ஆனா ஒரு ஒரு அரசு பணியில் இருப்பவர்களே இல்லையே, அப்புறம் ஆட்சியாளர்களுக்கு எங்க போய் சொல்ல முடியும்? அது பெருங்குற்றமாயிராதா? ஆகவே மக்கள் இனிமேலுக்கு தமது உடைமைகளை, தம்முடைய வாழ்க்கை முறையை நம்ம அவங்கவங்களா தான் பார்த்துக்கிற வேண்டிய சூழ்நிலைக்கு நாம் ஆளாயிருக்கிறோம். அப்படிதான் நான் பார்க்கிறேன். கிளாஸ்கோ மாநாட்டில் இந்திய நாட்டினுடைய பிரதமர் அங்க போன போது அங்க இருக்கக்கூடிய எல்லா செய்திகளும் இந்தியாவில் பகரப்பட்டதா சொல்லப்பட்டதா என்று கேட்டால் சில விஷயங்கள் அப்படியே விட்டுறாங்க.
பல நாம வந்து கிளைமேட்டுக்கான அக்ரிமெண்ட் பாரிஸ் ஒப்பந்தத்துல தொடங்கி காப் டுவெண்ட்டி நைன் இப்போ வரைக்கும் பல ஒப்பந்தங்கள்ல நாம கையெழுத்து, நீங்க கூட உஸ்பெகிஸ்தான்லாம் குறிப்பிட்டு சொன்னீங்க, நம்ம நிறைய அஜர்பைஜான் வரைக்கும் நிறைய கையெழுத்தெல்லாம் போட்டாச்சு. ஆனால் அதை நடைமுறைப்படுத்துறோமாங்கிறது தானே கொஸ்டின் மார்க்கா இருக்கு.
அது என்னன்னா, அது அவர்கள் பணி செய்கிறார்கள். ஆனா நடைமுறைக்கு வருகிற போதுதான் மக்கள் தான் மக்கள் தலையில இது பண்ணிடுறாங்க. என்ன நீங்க இப்படி இருக்கணும், கவனமா இருக்கணும், வெளியில வராதீங்க. அவங்க வெளியில வராம தான் இருக்கிறாங்க. ஆனால் கணித்து சொல்லக்கூடிய அரசாங்கங்கள் கணிக்க முடிகிறதா அப்படின்னு கேட்டா கணிக்க முடியலையே. இது எங்க போய் சொல்றது?
பேசலாம்.